ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திராட்சையுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரூட்ஸ்னாலே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி திராட்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு சிட்ரஸ் ஃபேமிலியை சேர்ந்தது, புளிப்புன்னு சொல்லுவாங்க, புளிப்பு வகையை சேர்ந்தது. இப்போ நம்ம ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை, புளி இது எல்லாமே வந்து சிட்ரஸ் ஃபேமிலி தான் சொல்லுவோம். திராட்சையும் சிட்ரஸ் ஃபேமிலி தான், ஆனால் அதில் புளிப்பு மட்டும் இருக்காது, இனிப்பும் கலந்து தான் இருக்கும். அதே மாதிரி திராட்சையில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பச்சை திராட்சை இருக்குது, பன்னீர் திராட்சை இருக்குது, சிவப்பு திராட்சை இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சுவையை கொண்டு இருக்கும். இப்போ நம்ம ஆப்பிள், போமோகிரானட் இதெல்லாம் வாங்குறோன்னா ரொம்பவே காஸ்ட்லி. பட் திராட்சை அப்படி கிடையாது, மலிவான விலையில் ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. ஆயுர்வேத மருத்துவத்தில் சொல்கிறாங்க, திராட்சை வந்து இருக்கிற பழங்கள்லேயே ரொம்பவே நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதுன்னு. சரி, அதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Potassium, sodium, calcium, iron, phosphorus, vitamin வந்து K, C, B9 இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த திராட்சையில் அடங்கியிருக்கு. நம்ம உடம்புக்கு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக கொடுக்குது, that means நார்ச்சத்து அண்ட் பொட்டாசியமும் நமக்கு அதிகமாக கொடுக்குது. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எல்லாமே நம்ம திராட்சை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, எலும்பு பிரச்சனை இருக்கவங்களுக்கும் திராட்சை தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நம்ம பிளாக் கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் படுத்துது, டைஜஷனும் ஈஸியாக ஆகுது. பெண்களுக்கு கருப்பு திராட்சை ரொம்பவே சிறந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கெல்லாம் ரெகுலர் ஆகிறதுக்கும், அனிமிக் பேஷண்ட்டுக்கும், அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் அதை கூட சரி செய்கிறதுக்கு இந்த பிளாக் கிரேப்ஸ் வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும், ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து க்ளோவாக வச்சுக்கிறதுக்கும், ஏன்னா விட்டமின் இ அண்ட் சி வந்து பிளாக் கிரேப்ஸில் நிறைஞ்சிருக்கு. முடி வந்து உதிர்வையும் தடுக்குது. ஏர்ஃபால் இருக்கவங்களுக்கும் முடி நல்லா வளர்கிறதுக்கும் இந்த பிளாக் கிரேப்ஸ் ரொம்பவே உதவியாக இருக்குது. சுகர் பேஷண்ட்டு கூட ரொம்பவே கம்மியான அளவில் பிளாக் கிரேப்ஸ் எடுத்துக்கலாம் டாக்டருடைய அட்வைஸ் மூலயமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கோல்டு ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு கூட பிளாக் கிரேப்ஸ் வந்து ரொம்பவே நல்லது. இப்போ பிளாக் கிரேப்ஸ் நம்ம சாப்பிட்றது மூலயமா நமக்கு வந்து கொலஸ்ட்ராலையும் கட்டுப்படுத்துது. அதே மாதிரி க்ரீன் கிரேப்ஸில் என்ன இருக்குது பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. க்ரீன் கிரேப்ஸ் வந்து டெய்லி ஒரு கைப்பிடி சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்களுக்கு கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் உதவுது. எலும்பு தேய்மானமானவங்களுக்கு, எலும்பு பிரச்சனை இருக்கவங்களுக்கும் க்ரீன் கிரேப்ஸ் வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. இம்யூனிட்டி பவரையும் அதிகரிக்குது. அதே மாதிரி cold and asthma patient already சொன்ன மாதிரி பிளாக் கிரேப்ஸில் மாதிரி தான் க்ரீன் கிரேப்ஸ்க்கும் அது பொருந்தும். ஆஸ்மா பேஷண்ட்ஸ், கோல்டாக இருக்கவங்களுக்கு எல்லாமே டாக்டருடைய அட்வைஸ் மூலயமா தாராளமாக நம்ம க்ரீன் கிரேப்ஸை கூட டெய்லி உணவில் எடுத்துக்கலாம். பசிக்கும் போதெல்லாம் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக
ஃப்ரூட்ஸ் சாப்பிட பழகினோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியம். ஒரே மாதிரி இல்லாமல் எல்லா
பழங்களையும் மாற்றி மாற்றி வாங்கி நம்ம சாப்பிட பழகணும். சில பேர் நினைக்கிறோம், நம்ம இந்த லெமன் சாப்பிட்டா கோல்ட் ஆகுமா, கிரேப்ஸ் சாப்பிட்டா கோல்ட் ஆகுமான்னு. ஆக்சுவலாக இயற்கையோட படைப்பில் ஒவ்வொரு காய்கறிகளுமே பழங்களுமே எல்லாமே ஒரு ஒரு வகையான நன்மையை தான் கொடுக்குது. நம்ம தான் வந்து தவறாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். இந்த பழம் சாப்பிட்டா கோல்ட் ஆகும், இந்த பழம் சாப்பிட்டா ஹீட் ஆகும் அப்படின்னலாம் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் எல்லா பழம் காய்கறிகளையும் சாப்பிட பழகணும். அதுதான் நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியம். நன்றி.